செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் யாழில் விபத்து, கட்டுப்பாட்டை இழந்து மோதிய வாகனம். அதானியின் திட்ட மீளெடுப்பை சந்தேகிக்கும் அமைப்புகள், மக்களின் எதிர்காலத்தை சிந்திக்க அரசிடம் கோரிக்கை. யாழ் மக்களின் கல்வி எப்போதுமே முன்மாதிரி, யாழ்ப்பாண பயணத்தில் ஸ்ரீலங்கா பிரதமர் கருத்து. விஜய்க்கு வழங்கப்பட்ட உயர் பாதுகாப்பை விமர்சித்த சீமான், மக்கள் சேவகர்களுக்கு பாதுகாப்பு எதற்கு எனவும் கேள்வி. அமெரிக்காவின் துணை அரச தலைவரின் ஐரோப்பிய உரைக்கு கண்டனம், ஜனநாயகம் கேள்விக்குள்ளாக்கப்படுவதாகவும் கருத்து.
தொடர்பென விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன் வாகன விபத்தில் சிக்கி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரனின் தலையில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதற்கான சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளானதில் காயமுற்ற நிலையில் அவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் இன்றைய தினம் சனிக்கிழமை கலந்து கொண்ட பின்னர் யாழ்ப்பாணம் நோக்கி தன்னுடைய வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த போது சாவகச்சேரி தனங்களப்பு பகுதியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. முன்னால் சென்று கொண்டிருந்த வடிரக வாகனம் சாவகச்சேரி நோக்கி திரும்பிய வேளை பின்னால் வந்த நாடாளுமன்ற உறுப்பினரின் மகிழுந்து மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் அவருடைய உதவியாளர் சாரதி மூவரும் காயமுற்ற நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். விபத்தில் காயமடைந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தலைப்பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதற்கான சிகிச்சைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
காற்றாலை மின் திட்டத்திலிருந்து அதானி நிறுவனம் வெளியேறுமா அல்லது எதிர்வரும் வாரம் இடம்பெறவுள்ள பேச்சுவார்த்தையுடன் அவர்கள் மீண்டும் இணங்கி போவார்களா என்ற சந்தேகம் எழுவதாக மன்னார் பொது அமைப்புகள் தெரிவித்துள்ளனர். மன்னார் தீவில் மக்களின் வாழ்வியலும் எதிர்கால நலனையும் பாதிக்கின்ற கனிய மணல் அகழ்வுக்கு ஒருபோதும் அனுமதி வழங்க முடியாது எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் மன்னார் பொது அமைப்புகள் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர்.
கடந்த ஒரு மாதத்துக்கு மேல் மழை விட்டும் இன்னும் மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவிலிருந்து தண்ணி அகற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினாலும் பல்வேறு விதமான சுற்றுச்சூழல் தாக்கத்தையும் சமூக இருப்புக்கான கேள்விக்குறியையும் மக்கள் வாழ்விடத்தில் இருக்க முடியாத ஒரு நிலைப்பாடும் காணப்படுகின்றதனால் இந்த பகுதியிலே மண்ணகழக்கூடாது என்கின்ற இந்த மக்களினுடைய போராட்டத்தை அவர்கள் மதித்து அவர்களுடைய உணர்வுக்கு செவிசாய்த்து இந்த திட்டத்திலிருந்து அவர்களும் வெளியேற வேண்டும். அப்படி இல்லையேல் அவர்கள் அடாத்தாக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த வருவார்களாக இருப்பின் மன்னார் மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். இதற்கு எதிரான மிக பாரிய அளவிலான ஜனநாயக போராட்டத்தை மக்கள் முன்னெடுப்பார்கள் என்பதனையும் நாங்கள் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அரசு இந்த மக்களினுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த திட்டங்களில் இருந்து அவர்கள் வெளியேற வேண்டும். அதேபோல் கரையோர மணல் அகழ்வு செயற்திட்டத்தையும் அரசு கைவிட வேண்டும். இந்த மூன்று திட்டங்களையும் மன்னார் தீவு பகுதியிலிருந்து அவர்கள் கைவிட்டு வெளியேறி இந்த மக்களினுடைய வாழ்வியல் இருப்புக்கும் அவர்களினுடைய வாழ்வியல் சுகாதார சுற்றுச்சூழல் பாதிப்புகளில் இருந்து அவர்களை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய நிலைப்பாட்டுக்கும் அரசு சாதகமான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என மன்னார் மக்கள் சார்பில் நாங்கள் இந்த கோரிக்கையை விடுக்கின்றோம்.
வடக்கிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று யாழ்ப்பாணத்தில் பல்வேறு நிகழ்வுகளிலும் மக்கள் சந்திப்புகளிலும் ஈடுபட்டுள்ளார். இதன்போது யாழ்ப்பாண கல்வி முறையின் சிறப்பையும் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேற்கோள் காட்டி உரையாற்றியுள்ளார். இன்றைய யாழ்ப்பாண பயணத்தை தொடர்ந்து நாளைய தினம் கிளிநொச்சிக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ளார்.
ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று யாழ்ப்பாணத்திற்கு பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் பிரதமர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு சென்று கல்லூரியின் அதிபர் மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் விளையாட்டில் ஈடுபட்டிருந்த மாணவர்களிடம் கலந்துரையாடிய பிரதமர் தேவைகளையும் கேட்டறிந்து கொண்டார். கல்லூரி அருங்காட்சியகம் மாணவர்களின் இணைப்பாட விதான செயற்பாடுகளையும் அவர் இதன்போது பார்வையிட்டார். மேலும் கல்லூரி மண்டபத்தில் பிரதமர் உரையாற்றியிருந்ததோடு பிரதமருக்கு பாடசாலை அதிபரினால் நினைவு பரிசொன்றும் கையளிக்கப்பட்டது. அத்துடன் யாழ்ப்பாணம் கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கு இன்று மதியம் சென்ற பிரதமர் புனரமைக்கப்பட்ட நூலகத்தையும் திறந்து வைத்தார். இதன்போது கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி, பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். இதேவேளை பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் மக்கள் சந்திப்பு கூட்டத்திலும் கலந்து கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் சுழிபுரம் வழக்கம்பறை முத்துமாரியம்மன் கோவில் வளாகத்தில் இன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் இந்த மக்கள் சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் அதிகளவிலான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று மாலை திட்டமிடப்பட்டுள்ள ஏனைய பிரதேசங்களில் மக்கள் சந்திப்பிலும் கலந்து கொள்ள உள்ளார்.
இலங்கையில் அரசு ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் இருபத்தையாயிரம் ரூபாய் சம்பள அதிகரிப்பை அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தினூடாக வழங்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படவுள்ள நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ரோஹித அபேகுணவர்த்தன இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ඒ විසිවන ආණ්ඩු
சந்தையில் தற்போது பொருட்களின் விலைகள் வேகமாக அதிகரித்து வருகின்றன. அத்துடன் மக்களின் வாழ்க்கை சுமை அதிகரித்திருக்கிறது. இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு வரவு செலவு திட்டத்தினூடாக மக்களுக்கு இந்த அரசாங்கம் நிவாரணத்தை வழங்க வேண்டும். உயர்ந்துள்ள வாழ்க்கை சுமைக்கமைய அரச ஊழியர்களின் தற்போதைய சம்பளம் அவர்களுக்கு முழு மாதத்துக்குமான தேவைக்கு போதாது. அரச ஊழியர்களின் தற்போதைய சம்பளத்தை கொண்டு மாதத்தில் இரண்டு வாரங்களை மாத்திரம் கொண்டு செல்ல முடியும். எனவே அவர்களுக்கான சம்பள அதிகரிப்பை அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தினூடாக மேற்கொள்ள வேண்டும். எதிர்வரும் திங்கட்கிழமை ஜனாதிபதியால் வரவு செலவு திட்டம் சபையில் முன்வைக்கப்பட உள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக தங்களுடைய சம்பளம் அதிகரிக்கப்படும் என்ற பாரிய எதிர்பார்ப்பு அரச ஊழியர்களிடத்தில் உண்டு. இவ்வாறான நிலையில் அதிகரித்துள்ள வாழ்க்கை சுமையை கருத்தில் கொண்டு குறைந்தபட்சம் அரச ஊழியர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரையில் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும்.
இலங்கையில் இயங்கும் அரச சார்பற்ற நிறுவனங்கள் தொடர்பில் எதிர்காலத்தில் கண்காணிக்கப்படும் என ஸ்ரீலங்கா பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். யுஎஸ்எய்ட் என்ற சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க நிறுவனத்தை மையப்படுத்தி பல்வேறு கருத்துக்கள் உள்ள நிலையில் கொழும்பு கோட்டையில் இன்று சனிக்கிழமை தூய்மையான இலங்கை திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது இதனை கூறியுள்ளார்.
யுஎஸ்எய்ட் என்ற சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்க நிறுவனத்தை மையப்படுத்தி பல்வேறு கருத்துக்கள் இலங்கையில் உள்ள நிலையில் அந்த நிறுவனம் பொருளாதார வளர்ச்சி உட்பட பல்வேறு திட்டங்களுக்காக நிதியை வழங்கியுள்ளதாக ஸ்ரீலங்காவின் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்கே தெரிவித்துள்ளார். அதேபோன்று அரசியல் மாற்றம் உட்பட பல்வேறு அரசியல் நோக்கங்களுக்காகவும் குறித்த நிறுவனம் நிதியினை வழங்கியிருக்கலாம் என்றும் இந்த நிறுவனத்திடமிருந்து நிதியினை பெற்று கடந்த காலத்தில் எவ்வாறு செலவழித்துள்ளார்கள் என்பது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். இதனால் அரச சார்பற்ற நிறுவனங்களின் செயற்பாடுகள் தொடர்பில் எதிர்காலத்தில் அவதானிக்கப்படும் என்றும் அரசாங்கத்தின் கொள்கைகளின் பிரகாரம் அவர்கள் எதிர்காலத்தில் செயற்பட முடியும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார். புதிய அரச சார்பற்ற நிறுவனம் ஒன்றும் இலங்கையில் செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டுமானால் அரசாங்கத்தின் வரையறைகளுக்குள் உட்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்து வருவதாகவும் கல்வி, பொது தராதர சாதாரணதர பரீட்சை மற்றும் சிங்கள தமிழ் புத்தாண்டுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தேர்தல் தொடர்பான பணிகள் இடம்பெறும் எனவும் அவர் கூறியிருந்தார்.
கடந்த பொதுத் தேர்தலை விட உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு தமது ஆதரவை வழங்குவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி வென்றால் நாட்டிற்கு ஆபத்து, எதிர்த்தரப்பினர் மீது தாக்குதல்களை நடத்துவார்கள் என மக்களை எதிர்க்கட்சிகள் அச்சுறுத்தியதால் பொதுத் தேர்தலில் வாக்குகள் குறைந்திருந்தன எனவும் அவர்களது கருத்துக்கள் பொய்யானவை என தற்போது மக்கள் உணர்ந்துள்ளதால் உள்ளூராட்சி தேர்தலிலும் தமக்கான வாக்குகள் மேலும் அதிகரிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
மறைந்த மூத்த ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதிக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நுவரெலியாவில் இன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது ராஜநாயகம் பாரதியின் உருவப்படத்திற்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது.
மூத்த ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதிக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு நுவரெலியா காசில்டி பகுதியில் உள்ள சமஹவுஸ் விருந்தகத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வானது நுவரெலியா மாவட்ட ஊடகவியலாளர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ராஜநாயகம் பாரதியின் உருவப்படத்திற்கு சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. குறித்த நிகழ்வின் போது நுவரெலியா மாவட்ட ஊடகவியலாளர் சங்கத்தின் தலைவர் டக்ளஸ் நனயக்கார, செயலாளர் திலங்காகாமினி, பொருளாளர் மு ராமச்சந்திரன், நுவரெலியா மாவட்ட ஊடகவியலாளர் சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் எஸ் தியாகு மற்றும் நுவரெலியா மாவட்ட ஊடகவியலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
ஈழநாடு பத்திரிகையினூடாக ஊடகத்துக்கு வந்து அதுக்கு பிறகு வீரகேசரி, தினக்குரல் என பன்முக ஆளுமையோடு இருந்த பாரதி அண்ணன் யுத்த காலத்தின் போது அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டு ஒரு கை இழந்த போதும் அவரை அந்த நேரம் இந்திய ராணுவம் இந்தியாவுக்கு கொண்டு போயிட்டு அவர் ட்ரீட் பண்ணி திரும்பியும் வந்து அவர் தொடர்ந்து அந்த தொழிலை செய்து இறக்கும் வரை சிறந்த ஊடகவியலாளராக, ஒரு பண்பாளராக, எல்லோரையும் மதிக்கக்கூடிய, எல்லோருக்கும் இடம் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஊடக ஜாம்பவான்னு சொல்லலாம் பாரதி அண்ணன். அவருடைய மறைவு ஊடகத்துறைக்கு ஒரு பெரிய இழப்பு. அந்த இழப்பு ஈடு செய்ய முடியாதது. அவரை இன்று நாம் நினைவு கூறுவது அல்லது அவருக்கு நாங்கள் ஒரு அஞ்சலி செலுத்துவது உண்மையாக ஊடகவியலாளர் எல்லோருக்கும் ஒரு பொறுப்பாக இருக்கிறது. அந்த வகையில் நாம் அவருக்கு அஞ்சலி செலுத்துவோம் என்று நான் உங்கள் எல்லோரையும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இதேவேளை கொழும்பில் அமரர் ராஜநாயகம் பாரதியை நினைவு கூறும் விசேட அஞ்சலி நிகழ்வொன்றும் இடம்பெறவுள்ளது. எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை மாலை ஐந்து முப்பதிற்கு வெள்ளவத்தையில் உள்ள கொழும்பு தமிழ்ச்சங்க பிரதான மண்டபத்தில் அந்த அஞ்சலி நிகழ்வு நடைபெறவுள்ளது.
இலங்கை ரஜரட்ட பல்கலைக்கழகத்தின் வேந்தராக கல்லேலே சுமனஸ்ரீ தேரர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திகா சனத் குமாநாயக்க இன்று ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து வழங்கி வைத்தார்.
இலங்கை ரஜரட்ட பல்கலைக்கழகத்தின் வேந்தராக நியமிக்கப்பட்டுள்ள கல்லேலே சுமணஸ்ரீ தேரர் ஹரங்கஹவ மொலகொட ரஜமக விகாரையின் விகாராதிபதி ஆவார். அகில இலங்கை சாசன பாதுகாப்பு சபையின் கண்டி மாவட்ட செயலாளராகவும் பணியாற்றும் அவர் கோமாகம பாலி மற்றும் பௌத்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராகவும் பதவி வகித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் வணக்கத்துக்குரிய தெனிக்கி ஆனந்த தேரர், கரகஸ்வெவ ஆனந்த தேரர், விதாரன் தெனியே நந்த தேரர் உள்ளிட்ட பிக்குமார் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டதோடு நியமன கடிதத்தை வழங்கிய பின்னர் மகா சங்கத்தினர் உள்ளிட்ட குழுவினருடன் ஜனாதிபதியின் செயலாளர் சுமூகமான உரையாடலிலும் ஈடுபட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் யாழில் விபத்து, கட்டுப்பாட்டை இழந்து மோதிய வாகனம். அதானியின் திட்ட மீளெடுப்பை சந்தேகிக்கும் அமைப்புகள், மக்களின் எதிர்காலத்தை சிந்திக்க அரசிடம் கோரிக்கை. யாழ் மக்களின் கல்வி எப்போதுமே முன்மாதிரி, யாழ்ப்பாண பயணத்தில் ஸ்ரீலங்கா பிரதமர் கருத்து. விஜய்க்கு வழங்கப்பட்ட உயர் பாதுகாப்பை விமர்சித்த சீமான், மக்கள் சேவகர்களுக்கு பாதுகாப்பு எதற்கு எனவும் கேள்வி. அமெரிக்காவின் துணை அரச தலைவரின் ஐரோப்பிய உரைக்கு கண்டனம், ஜனநாயகம் கேள்விக்குள்ளாக்கப்படுவதாகவும் கருத்து.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T cash and carry, V T super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T cash and carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், பாரிஸ் பத்து, லா ஷப்பல். V T super store, காஸ்லே கோனேஸ்.